பாடம் பார்க்க போகிறோம். நல்ல பழக்க வழக்கங்களில் செப்பலை பற்றி எதுக்காக போடணும் அப்படிங்கிற அவசியத்தை எல்லாருக்கும் சொல்ல போகிறீங்க. என்னப்பா, செப்பல் எப்பெல்லாம் போடுவோம்? வெளியில் வந்தால் செப்பல் போடுவோம். அடுத்து வெரி குட், ஸ்கூலுக்கு வரும்போது செப்பல் போடணும். வெரி குட், பாத்ரூம் போனால் செப்பல் போடணும். எதுக்காக பாத்ரூம் போனால் செப்பல் போடணும்? பாத்ரூம் போகையில் முள் பீங்கான் ஏதாவது இருந்தால் காலில் குத்தும். அடுத்து காலில் வந்து என்ன பண்ணும்? அழுக்குக ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக என்ன போடுவோம்? போடுவோம். அடுத்து வேற என்ன இருக்கும் மண்ணுக்குள்ளே? அந்த கிருமியை எங்கே எதன் மூலியமாக உள்ளே வரும்? வெரி குட், காலுக்குள்ளே கால் வழியாக வந்து தான் எங்கே போகும்? வயிற்றுக்குள்ளே வர்றதுனால என்ன ஆகும் நமக்கு? அப்புறம் என்ன செய்ய முடியாது? சாப்பிட பசிக்காது, சாப்பிட முடியாது. அப்போ அதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம என்ன போடணும்? கண்டிப்பாக. வெரி குட், எப்பயுமே அதனால கண்டிப்பாக போடணும். Very good. அடுத்து வெளியில் எப்போ போகும்போது என்ன போட்டுக்கணும்? கண்டிப்பாக வெளியில் வெறுங்காலோட நடக்க முடியுமா? என்ன செய்யும்? காலு சுடும், கால் சுடும். அதனால கண்டிப்பாக செப்பல் போடணும். அடுத்து ஸ்கூலுக்கு வெளியில் எங்கே போகும்போது என்ன செய்யணும்? அடுத்து பாத்ரூம் போகும்போது கண்டிப்பாக செப்பல் போடணும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க.